பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, புதிய நாளை காண்பதற்கான கிருபை நமக்கு ஆண்டவர் பாராட்டியிருக்கிறார். இந்த நாளிலையும் கூட ஆண்டவர் நமக்கு உணர்த்திய இறை வார்த்தை அது நீதிமொழிகள் ஆறாவது அதிகாரத்துல இருபத்தி மூன்றாவது வசனம். கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம், போதக சிட்சையே ஜீவ வழி. எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கட்டளையானது எனக்கு விளக்காக எனக்கு உதவி செய்கிறது. வேதமானது எனக்கு வெளிச்சமாக இருக்கிறது. வேதத்தினுடைய அறிவுரைகள் என்னை வெளிச்சத்தின் பாதையில நடக்க வைக்கிறது. அது என்னை வெளிச்சத்தின் பிள்ளைகளாக அது என்னை மாற்றுகிறது. கண்டித்தலும் தண்டித்தலும் அது என்னை நல்வழிப்படுத்துகிறது. போதக சிட்சையே ஜீவ வழி என்று சொல்லி படித்தோம் அல்லவா? அது கண்டித்தலும் தண்டித்தலும். ஆண்டவர் நம்மை கண்டிக்கின்ற பொழுதும் தண்டிக்கின்ற பொழுதும் நாம் நல்வழிக்குள்ளாக நாம் கடந்து செல்கிறோம். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த மூன்று விதமான படிப்பினைகளை நாம் நம்முடைய வாழ்நாளிலே பிடித்துக் கொண்டால் கர்த்தர் நம்மை நல்வழிப்படுத்தி நம்மை சீர்படுத்தி நம்மை சிறப்பான வாழ்வுக்குள்ளாக நாம் செல்ல பலன் நமக்கு கிடைக்கும். என்னை நல்வழிப்படுத்துவதற்கு ஆண்டவருடைய கண்டித்தலும் தண்டித்தலும் வேணும். கண்டித்தலும் எனக்கு தண்டித்தலும் வேண்டாம் அப்படின்னா நாம் நல்வழியிலே செல்வது கொஞ்சம் கஷ்டமான காரியம்தான். என்னை யாரும் தண்டிக்க கூடாது, என்னை யாரும் கண்டிக்க கூடாது என்று சொல்லி நாம் நினைக்கிறோம் என்று சொல்லி சொன்னாலே நாம் நல்வழிக்குள்ளாக செல்ல முடியாது. அதுவும் யார் மேல அதிகமான அந்த கோபங்கள் இருக்கும் என்று சொன்னா அந்த ஊழியக்காரங்க மேல. ஊழியக்காரங்களா நல்லவங்களா, அவங்களாம் நமக்கு அறிவுரை சொல்றாங்களே என்று சொல்லி ஒரு யோசனை வந்துவிடும். உங்களுக்கு முன்பாக ஆண்டவர் எங்களை தான் கேள்வி கேட்பாரு. நாங்களும் அந்த ஆண்டவருடைய அந்த நியாய தீர்ப்புக்குள்ளாக நாங்களும் இருக்கிறோம். ஆனாலும் எங்க மேல விழுந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கடமை உங்களை நல்வழிப்படுத்துவதற்கு அறிவுரைகள் சொல்ல வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எங்களை அழைக்கிறார். நீ உன்னை சார்ந்திருக்கக்கூடிய, உன்னை நம்பி இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீ நல்வழிக்கான வழிவாசல்களை நீ காண்பித்தாயா, நல்வழிக்கான பாதைகளை நீ தெரிவித்தாயா என்று சொல்லி ஆண்டவர் என்கிட்ட கேட்கிறார். அதனாலதான் கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம், போதக சிட்சையே ஜீவ வழி என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு காண்பிக்கிறார். சிந்திக்க அழைக்கப்படுகிறோம் கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நான் நல்வழியிலே நான் செல்ல வேண்டும் என்று சொல்லி சொன்னால் ஆண்டவருடைய கட்டளையை நான் விளக்காக பயன்படுத்திக் கொண்டு, வேதத்தை வெளிச்சமாக எடுத்துக்கொண்டு, ஆண்டவர் என்னை கண்டித்தாலும் தண்டித்தாலும் அது என்னுடைய நல்வாழ்வுக்காக ஆண்டவர் என்னை சீர்படுத்துகிறார் என்று சொல்லி அவருடைய போதக சிட்சையை நாம் ஏற்றுக்கொள்கின்ற பொழுது ஜீவ வழியிலே ஆண்டவர் நம்மை வழிநடத்தி பாதுகாத்து நிறைவான ஆசீர்வாதத்துக்குள்ளாக காத்துக் கொள்வாராக. ஆமென். கர்த்தர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.